மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 69. நிச்சயமானது. ஆயத்து 1 முதல் 52 வரை. நிச்சயமானது. நிச்சயமானது எது? அன்றியும் நிச்சயமானது என்னவென்று உமக்கு அறிவித்தது எது? சமூது ஆது சமூகத்தினர் திடுக்கிடச் செய்வதை பொய்ப்பித்தனர். எனவே சமூது கூட்டத்தார் பெரும் சப்தத்தால் அழிக்கப்பட்டனர். இன்னும் ஆது கூட்டத்தாரோ பேரொலியோடு வேகமாக சுழன்று அடித்த கொடுங்காற்றால் அழிக்கப்பட்டனர்.
அவர்கள் மீது அதை 7 இரவுகளும் 8 பகல்களும் தொடர்ந்து வீசச் செய்தான். எனவே அந்த சமூகத்தினரை அடியுடன் சாய்ந்துவிட்ட ஈச்ச மரங்களைப் போல் விழுந்து கிடப்பதை பார்ப்பீர்.
ஆகவே அவர்களில் எஞ்சிய எவரையும் நீர் காண்கிறீரா? அன்றியும் ஃபிரௌனும் அவனுக்கு முன் இருந்தோரும் தலைகீழாக புரட்டப்பட்ட ஊராரும் பாவங்களை செய்து வந்தனர். அதனால் அவர்கள் தம் இறைவனின் தூதருக்கு மாறு செய்தனர். ஆதலால் அவன் அவர்களை பலமான பிடியாக பிடித்துக் கொண்டான். தண்ணீர் பொங்கிய போது நிச்சயமாக நாம் உங்களை கப்பலில் ஏற்றினோம். அதை உங்களுக்கு சிந்தித்து உணர்வதற்காகவும் செவியேற்று பேணுவதற்காகவும். எனவே சூர் ஊதுதல் முதல் முறையாக ஊதப்படும் போது இன்னும் பூமியும் மலைகளும் எரியப்பட்டு பின்னர் ஒன்றோடு ஒன்று மோதி அவை இரண்டும் தூளாக ஆக்கப்பட்டால் அந்நாளில்தான் நிகழ வேண்டியது நிகழும். வானமும் பிளந்து அந்நாளில் அது அடியோடு தன் சக்தியை இழந்துவிடும். இன்னும் வானவர்கள் அதன் எல்லையில் இருப்பார்கள். அன்றியும் அந்நாளில் உம்முடைய இறைவனின் ஆட்சி அதிகாரங்களை 8 பேர் சுமந்திருப்பார்கள். அந்நாளில் நீங்கள் கொண்டு போகப்படுவீர்கள். மறைவான உங்களுடைய எந்த விஷயமும் அவனுக்கு மறைந்து விடாது.
ஆகவே எவருடைய செயலுக்குரிய கூலி அவருடைய வலது கையில் கொடுக்கப்படுமோ அவர், இதோ என் நற்கூலியை பாருங்கள் என கூறுவார். நிச்சயமாக நான் என்னுடைய கேள்வி கணக்கை திட்டமாக சந்திப்பேன் என்று எண்ணியே இருந்தேன். ஆகவே அவர் திருப்தியான சுக வாழ்க்கையில் மேலான சொர்க்கத்தில் இருப்பார். அதன் கனிகள் சமீபத்தில் இருக்கும். நேற்றைய வாழ்க்கையில் நீங்கள் முற்படுத்தியதன் விளைவுகளால் நீங்கள் இப்போது மகிழ்வோடு உண்ணுங்கள், இன்னும் பருகுங்கள். ஆனால் எவனுடைய செயல் குறிப்பு அவனுடைய இடக்கையில் கொடுக்கப்படுமோ அவன் கூறுவான், என்னுடைய செயல் குறிப்பு எனக்கு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க வேண்டுமே என்று. அன்றியும் என் கேள்வி கணக்கு என்ன என்பதை நான் அறியவில்லையே, இது முற்றிலும் முடிந்திருக்க கூடாதா? என் செல்வமும் எனக்கு பயன்படவில்லையே, என் செல்வாக்கும் அதிகாரமும் என்னை விட்டும் அழிந்து விட்டதே. அவனை பிடித்து பிறகு அவனுக்கு நெருப்பு விலங்கும் மாட்டுங்கள். பின் அவனை நரகத்தில் தள்ளுங்கள். பின்னர் 70 முழ நீளமுள்ள சங்கிலியால் அவனை கட்டுங்கள். நிச்சயமாக அவன் மகத்துவமிக்க அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்ளாதிருந்தான். அன்றியும் அவன் ஏழைகளுக்கு உணவளிக்கும்படி தூண்டவுமில்லை. எனவே இன்றைய தினம் இங்கே எந்த நண்பனும் இல்லை. சீழ் நீரைத் தவிர அவனுக்கு வேறு எந்த உணவும் இல்லை. குற்றவாளிகளைத் தவிர வேறு எவரும் அதை புசியார். ஆகவே நீங்கள் பார்ப்பவற்றின் மீதும் சத்தியம் செய்கின்றேன், நீங்கள் பார்க்காதவற்றின் மீதும். நிச்சயமாக இது கண்ணியமிக்க தூதரின் சொல்லாகும். இது ஒரு கவிஞரின் சொல்லும் அன்று. நீங்கள் மிகவும் சொற்பமாகவே நம்புகின்றீர்கள். ஒரு குறிகாரனின் சொல்லும் அன்று. நீங்கள் சொற்பமாகவே நல்லுணர்வு பெறுகிறீர்கள். அகிலத்தாருக்கெல்லாம் இறைவனிடமிருந்து இறக்கி அருளப்பட்டதாகும். அன்றியும் நம்மீது சொற்களில் சிலவற்றை இட்டுக்கட்டி கூறியிருப்பாரேயானால் அவருடைய வலக்கையை நாம் பற்றி பிடித்து பின்னர் அவருடைய நாடி நரம்பை நாம் தரித்திருப்போம்.
அன்றியும் உங்களில் எவரும் அதை தடுப்பவர்களில்லை. ஆகவே நிச்சயமாக அது பயபக்தியுடையவர்களுக்கு நல் உபதேசம் ஆகும். ஆயினும் பொய்ப்பிப்பவர்களும் உங்களில் இருக்கின்றார்கள் என்பதை நிச்சயமாக நாம் அறிவோம். அன்றியும் நிச்சயமாக அது நிராகரிப்பவர்களுக்கு கை சேதமாக இருக்கிறது. மேலும் அது நிச்சயமாக உறுதியான உண்மையாகும். ஆகவே மகத்தான உம்முடைய இறைவனின் பண்புகளைக் கொண்டு அவனை போற்றுவீராக. அல்ஹம்துலில்லாஹ்.